Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கிறது AS Vedanarayanan, model colony, Pune. தொகுத்து கொடுத்திருக்கிறது TS Kodandarama Sharma. தொழுந்தோறும் காக்கும் தெய்வம். 1986வது வருஷம் மும்பை தாதர் பகுதியில கார் ரோட் புறநகர் பகுதியில ஸ்ரீராம நவமி உற்சவம் நடந்துட்டு இருந்தது. பிரவச்சனம் கேட்க நான் மட்டும் போயிருந்தேன். பிரவச்சனம் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலேயே என்னால உட்காரவே முடியல. என் உடம்பெல்லாம் என்னமோ பண்ணித்து, என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியல. பஸ்ல போனா நிறைய பேர் இருப்பாங்கிற தைரியத்துல ஒரு பஸ்ல ஏறினேன். என் அட்ரஸ், டெலிஃபோன் நம்பர் இதெல்லாம் எழுதி சட்டப்பையில பத்திரமா வச்சுட்டேன். சஹஸ்ரநாமம் சொல்லிண்டே இருந்தேன். நாங்க இருக்கிற இடத்துல ஒரு டாக்டர் என்னை பார்த்ததும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டார். உடனே என்னை உள்ள அழைச்சுண்டு போய் என்னோட பல்ஸ பார்த்தார். அதுக்கப்புறம் ரொம்ப கவலையோட பிபி செக் பண்ணினர். பிரஷர் அதிகமா இருக்கே, உங்களுக்கு பிரஷர் ப்ராப்ளம், ஹார்ட்ல ஏதாவது பிரச்சனை உண்டா அவர் கேட்டார். அப்படி ஒன்றும் எனக்கு தெரியலையே நான் பதில் சொல்ல, நீங்க வெளியிலேந்து வந்திருக்கிறதுனால கூட களைச்சு போயிருக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மறுபடியும் ஆத்துக்கு வந்து பாக்குறேன், அது வரைக்கும் நீங்க படுத்துக்கோங்கோ. பிரஷர் இறங்கலைன்னா அவசர சிகிச்சை பிரிவுல உங்களை சேர்க்க வேண்டி இருக்கும். என்னோட மனைவி கமலா கதவை திறந்தா. உடனே அங்க வந்த டாக்டர் விஷயத்தை எடுத்து சொல்ல, மனைவி கவலையோட பரமாச்சாரியாளோட படத்துக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணி, எனக்கு நீங்க தான் தெய்வம், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னோட ஆத்துக்காரரை நீங்க தான் காப்பாத்தணும், அவரை காப்பாத்துறது உங்க பொறுப்பு, உங்களை நம்பிதான் நான் இருக்கேன், எனக்கு பிச்சை போடுங்கோ. மனம் கலங்கி அடுக்கடுக்கா பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சா. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா டாக்டர் வந்து மறுபடியும் பரிசோதனை பண்ணினர். முன்னாடி மாதிரி முகத்துல கவலைக்குரியதும் தெரியல, பயம் இல்ல, பிரஷர் இறங்கி போச்சு, ஆனா பெட் ரெஸ்ட்ல இருங்கோ, கார்த்தால பாக்குறேன். அவர் சொன்னது கொஞ்சம் ஆறுதலா இருந்தது. மறுபடியும் Periyava படத்துக்கு முன்னாடி நமஸ்காரம். ராத்திரி நான் நன்னா தூங்கினேன். காலையில டாக்டர் வந்து பிரஷர் நார்மல்னு புன்முறுவலோட சொன்னார். ஒரு வாரம் ஆபீஸ் போக வேண்டாம் அப்படின்னு அட்வைஸ். அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஹிருதய சிகிச்சை வைத்தியர் என்னோட ஆத்துக்கு வந்தே என்னை பரிசோதனை பண்ணி எல்லாம் சரியாதான் இருக்கு, கவலைப்பட வேண்டான்னு சொன்னார். அடுத்த நாளைக்கு ஒரு டெலிஃபோன் கால்.
புதுக்கோட்டை ராஜம்மா மாமியோட மகள் ஸ்ரீமதி ராஜேஸ்வரி மகேஷ் என்கிட்ட பேசினா. நான் காஷி ஹனுமான் காட்டுல வசந்த நவராத்திரி பிக்ஷாவந்தனம் பண்றதுக்கு போயிருந்தேன். இன்னைக்கு தான் வந்தேன். புது Periyava பிரசாதம் கொடுக்கும் போது தனியா ஒரு பிரசாதத்தை கொடுத்து, மும்பை போன உடனே இந்த பிரசாதத்தை வேதநாராயணன் வீட்டுல கொண்டு போய் கொடு, வேதநாராயணன் மனைவி என்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டா, கவலைப்படாதன்னு சொல்லு, கண்ணை மூடிண்டு பிரார்த்தனை பண்ணி அனுகிரகம் பண்ணி என்கிட்ட பிரசாதத்தை கொடுத்தான்னு ராஜேஸ்வரி சொன்னான். ஸ்ரீ புதுப்பெரியவா பிரசாதம் அனுகிரகம் பண்ணின நாளும் என் மனைவி Periyava படத்துக்கு முன்னாடி மனமுருக வேண்டின்றதும் ஒரே நாள்தான். ஸ்ரீ மகா பெரியவாளும் ஸ்ரீ புதுப்பெரியவாளும் வேற வேற இல்ல, ரெண்டு பேரும் ஒன்னே தாங்கிற உண்மை எங்களுக்கு புரிஞ்சுது. Periyava சரணம்.